சம்பூரை பூர்வீகமாக கொண்டவர் பேராசிரியர். சம்பூர் மண் என்பது அந்த மண்ணோடும் அந்த மக்களோடும் அந்த வாழ்வியலோடும் அவர்களோட பின்னி பிணைந்து வாழ்ந்தவர். அந்த மக்களினுடைய நீதிமன்ற வழக்குகள் தொடர்பில் சற்று கூறுங்கள்.
ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சம்பூர் கைப்பற்றப்பட்டது. மிகப்பெரிய யுத்தம் என்றால் அந்த கடைசி யுத்தம் வந்து சம்பூர் தான் ஆரம்பித்தது. மக்கள் எல்லாம் வரலாற்றில் முதல் தடவை, என்றால் அதுக்கு முதல் சம்பூர் மக்கள் இடம்பெயர்வே இல்லை. அந்த கடைசி யுத்தத்தில் தான் மக்கள் இடம்பெயர்ந்து பத்து வருஷம்
சம்பூர் மக்களினுடைய இடப்பெயர்வின் போது அவர்கள் வாகரைக்கு வந்த போது அவர்களை எதிர்கொண்டு அந்த வாகரை பிரதேசத்திலே குடியமர்த்திய அந்த வேலை திட்டங்களில் நானும் அந்த காலப்பகுதியிலே அவர்களோடு அந்த மக்கள் வருகின்ற போது அவர்களிடம் எதுவும் இருக்கவில்லை, வெறும் கரங்களோடு தான் அந்த மண்ணை அடைந்தார்கள்.
எனக்கு தெரியும்.
வாகரை பிரதேசத்தில் அவர்களை எதிர்கொண்டு அந்த அகதி முகாம்களுக்குள் அழைத்து சென்றவர்கள் அந்த ஞாபகம் இருக்கின்றது. நீங்கள்
அவர் வாகரையிலிருந்து கதிரவெளியிலிருந்து மட்டக்களப்பு வரைக்கும் அந்த அவர்கள் நடந்து சென்று முகாம்கள் இருந்த காலம் பத்து வருஷம் அவர்கள் முகாமில் இருக்க வேண்டிய தேவை இருந்தது. உங்களுக்கு தெரியும். அது பிறகு சம்பூர்ல வீடுகள் எல்லாம் இல்லாமல் ஆக்கப்பட்டு அங்கே ஒரு அனமின் நிலையம், இந்தியா அனுசரணையோட ஒரு அனமின் நிலையம் அமைப்பதற்கு முயற்சிக்கப்பட்டது. பல்வேறுபட்ட வர்த்தமானிகள் வெளியிடப்பட்டன. பாறை கைத்தொழில் வலயம், கைத்தொழில் வலயம் என்றெல்லாம் வர்த்தமானிகள் எல்லாம் வெளியிடப்பட்டன. ஆனால் மக்கள் தங்களுடைய இடங்களுக்கு தான் போவோம், வேறு இடங்களுக்கு போக மாட்டோம் என்று உறுதியாக இருந்தார்கள். மாற்றுக் கொள்கைகளுக்கான நிலையம் திருவாளர் பாக்கிய சரணமுத்து அவர்தான் கூடுதலான ஒரு வழக்கை, அந்த தீர்ப்பு என்னிடம் இருக்கின்றது, அவர் வழக்கு தொடுத்தார். அந்த தீர்ப்பு என்ன சொன்னதுன்னு சொன்னால், அவருடைய வழக்கில் அவர் கோரியிருந்த விடயம் அந்த தீர்ப்பு என்னிடம் இருக்கின்றது. நாங்கள் அந்த மக்கள் குடியேறும் போது அந்த மக்களுக்கு ஆதரவாக சில விஷயங்களை செய்ய விரும்புகிறோம் என்றுதான் அவருடைய அவருடைய கோரிக்கை இருந்தது. ஆகவே அப்போதைய உச்ச உச்ச நீதிமன்ற நீதிபதி சரத்தன் சில்வா கூறிய தீர்ப்புகள் இருக்குது. அது பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை. அது கடுமையான சிரமத்தின் மத்தியில் இந்த இராணுவம் கைப்பற்றி இருக்கின்றது. அது பாதுகாப்போட சம்பந்தப்பட்டது. மக்கள் என்றோ ஒரு நாள் குடியேற்றம் குடியேற்றப்படும் போது நீங்கள் அந்த மக்களுக்கு உதவி செய்யலாம், ஆகவே இப்பொழுது செய்யலாம் தான் அந்த தீர்ப்பு அமைந்தது. அப்ப அவ்வளவுதான் அந்த அந்த தீர்ப்போட சாராம்சம். ஆனால் அது ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்கா விட்டால் நான் நினைக்கவில்லை மக்கள் திரும்பி இருக்கலாம்.
ஆம், ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பின்னர் தான் அந்த மக்கள் குடியேற்றம் செய்யப்பட்டதாகத்தான் பொதுவான ஒரு கருத்து ஊடகங்களிலும் இலங்கை அரசினுடைய பதிவுகளிலும் இருக்கின்றது. ஆனால் சுமந்திரன் அவர்கள் கூறுகின்றார், அந்த மக்களை அந்த மண்ணில் குடியேற்றியதில் தனக்கு பெரும் பங்கு இருக்கின்றது. அந்த வழக்கை தானே செய்தேன். உங்களுடைய மண்ணில் இருக்கக்கூடிய மக்கள் துபாய் சுரக்கா வரைக்கும் அவருடைய வீட்டுக்கு தூக்கி செல்லுகின்றார்கள் என்று கூறுகின்றார்.
நானும் அதை பார்த்தேன், கேட்டேன். அவர் பாக்கியசோதி சரவணமுத்து அவர்கள் நீதிமன்றத்தில் அந்த மாற்றுக்கொள்கைக்கான நிலையம் போன போது அதுக்கு பின்னால சுமந்திரன் இருந்தாரோ எனக்கு தெரியவில்லை. அந்த நீதிமன்றத்தில்
ஆம், இன்னும் ஒரு கேள்வி இருக்கின்றது. அந்த வழக்கு முன்னரே சரத்தன் சில்வாவால் தீர்ப்பெழுதப்பட்டு விட்டது. ராணுவத்துக்கு இடைஞ்சல் இல்லாமல் ராணுவம் நினைக்கின்ற போது மக்கள் அந்த பிரதேசத்துக்கு குடியேறலாம் என்கின்ற தீர்ப்பு முன்னரே எழுதப்பட்டு விட்டது.
ஒரு காலத்தில் இராணுவம் அந்த மக்கள் குடியேற்றப்படக்கூடிய நிலைமை வந்தால், குடியேற்றப்பட்டால் நீங்கள் போய் அவங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு தான் அந்த தீர்ப்பு இருக்குது. ஆனால் பிற்காலத்தில சம்பந்தன் அவர்கள் கருப்பு கோட்டை கோட்டு போட்டுக்கொண்டு நீதிமன்றத்துக்கு போனார் என்ற ஒரு கதையெல்லாம் வந்தது. அப்ப என்னுடைய கேள்வி என்னன்னு சொன்னால், ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சம்பூர் கைப்பற்றப்பட்டது, வீடுகள் எல்லாம் இல்லாமலாக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு வரைக்கும் அவர் ஏன் நீதிமன்றத்துக்கு போகவில்லை? ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஆட்சி மாற்றம் வந்த பிறகு ஒரு சிங்கப்பூர்ல இருந்த ஒரு கேட்வே கம்பெனி நிறைய காசு செலவழிச்சு தான் அந்த இடங்கள் எல்லாம் துப்புரவாக்கி இருக்கின்றது. அந்த கம்பெனி நீதிமன்றத்துக்கு போனது, தாங்கள் செலவழித்து விட்டோம், ஆகவே சம்பூர்ல தங்கள் அபிவிருத்திக்காக தங்களை கட்டுப்பாடில் எடுத்து நிறைய பணம் செலவழித்து விட்டோம், ஆகவே குடியேற்றப்படக்கூடாது, தங்களுடைய முதலீட்டுக்கு தேவை என்று அந்த நீதிமன்றத்தில் வழக்கு, அது அரசாங்கத்துக்கு எதிரான வழக்கு. அந்த வழக்குல தான் நான் என்னுடைய ஞாபகம் சரியா இருந்தால் சம்பந்தர் அவர்கள் சுமந்திரன் அவர்கள் எல்லாம் அரசாங்கத்தின் சார்பாக தான் போனவர்கள்.
அதாவது நிறுவனம் ஒன்றிற்கு சார்பாக சம்பந்தன் சுமந்திரன் ஆகியோர் செல்லுகின்றார்கள்.
அதாவது
அந்த பகுதியில் அந்த காலப்பகுதியில் மக்களுடைய காணியும் விடுவிக்கப்படுகின்றது. அப்படியா?
இல்ல, நிறுவனத்துக்கு எதிராக அரசாங்கத்துக்கு சேர்ந்த அரசாங்கம், மைத்ரிபால சிறிசேன அரசாங்கம் மக்களை குடியேற்ற விரும்புகின்றது. அப்ப அந்த கேட்வே கம்பெனி தான் வழக்கு தொடுக்கின்றது. அப்ப இப்ப அரசாங்கத்துக்கு சார்பாக அரசாங்கத்தோட சேர்ந்துதான் இவர்கள் வாதிட்டவர்கள் அந்த கம்பெனிக்கு எதிராக. இப்ப இலங்கையில சட்டப்படி இலங்கையில சட்டப்படி இந்த ஓட்டரேஜ் ஒரு கேஸ் ஒன்று இருக்கின்றது, சந்திரிகா அம்மையாருக்கு எதிரானது. அரசாங்கம் அபிவிருத்திக்காக பொதுமக்களின் காணியை பெறலாம் என்பது இலங்கை சட்டம். இப்ப அரசாங்கம் வீதி வீதியை விரிவாக்குவதற்கு காணி தேவைன்னு சொன்னா அரசாங்கம் எடுக்கலாம், அது ஒரு சட்டம், அதை இல்லைன்னு சொல்லலாது யாரும், அதான் சட்டம். ஆனால் அரசாங்கம் சுவீகரித்த காணியை அரசாங்கம் பயன்படுத்தலாமே ஒழிய இன்னொரு தனிநபருக்கு கொடுக்கக்கூடாது என்றுதான் ஓட்டரேட்சியுடைய தீர்ப்பு. அது சந்திரிகா அம்மையாருக்கு எதிராக தீர்ப்பு வந்து என்று அவர் ஓட்டரேட்சி அந்த கொட்டலை எடுத்து ஒரு தனியாருக்கு கொடுத்தது. அது சட்டவிரோதம் என்று சொல்லித்தான் அவருக்கு தண்டப்பணம் விதிக்கப்பட்டது. நீங்கள் சட்ட ரீதியாக செய்த பிள்ளை, முன்னாள் ஜனாதிபதியா இருந்தாலும் அவருக்கு சட்டம். அந்த தீர்ப்பில் அடிப்படையில சம்பூர்ல அந்த சம்பூர் காணிகள் எல்லாம் ஆயிரக்கணக்கான ஏக்கரை அரசாங்கம் சுவீகரிச்சு இன்னொரு கேட்வே கம்பெனிக்கு, சிங்கப்பூர்ல உள்ள கம்பெனிக்கு கொடுக்க இயலாது என்பதுதான் தீர்ப்பு. அது ஓட்டரேஜ் கம்பெனி அந்த தீர்ப்புல பொறுத்தளவில் சம்பூர்ல மக்கள் தான் வெல்லுவார்கள், அரசாங்கம் தான் வெல்லும். ஏன்னா அந்த கம்பெனி வெல்லக்கூடிய வாய்ப்பில் ஏற்கனவே ஒரு தீர்ப்பு இருக்கின்றது. பொதுமக்களுடைய காணி அரசாங்கம் சுவீகரித்து இன்னொரு தனிநபருக்கு கொடுக்க இயலாது என்பது ஏற்கனவே தீர்ப்பு. ஆகவேதான் அந்த தீர்ப்புல அரசாங்கம் வெற்றி பெற்றது, சம்பூர் மக்கள் போகக்கூடியதா இருந்தது. அவ்வளவுதான்.
அதாவது முன்னர் சரத்தன் சில்வா வழங்கிய தீர்ப்பின் அடிப்படையில் மக்களுக்கு காணி தீர்க்கப்பட்டு விட்டது.
இல்ல, அவர் சொன்னது அவருடைய தீர்ப்புல தெளிவில்லை. அவர் சொன்னது ஒரு காலத்துல அரசாங்கம் குடியேற்றினால் நீங்கள் அதை எப்பன்னு சொல்லல, பாதுகாப்பு நிலைமை மேம்படும் போது அரசாங்கம் குடியேற்றுமோங்களோ அப்பொழுது, அது எப்பன்னு சொல்லலை. என்றால் அங்கே நடந்த விடயங்கள் சம்பூர் மகாவித்தியாலயத்தை தவிர மற்ற ஒரு வீடுகளும் அங்கே இருக்கல. அரசாங்கத்துக்கு ஒரு ஒரு எண்ணமே இருக்கவில்லை மக்கள் குடியேற்றுவது, குடி மக்களை குடியேற்ற வேண்டும் என்பது எண்ணம் இருந்ததாக தெரியவில்லை. ஏனென்றால் மற்ற இடங்கள்லாம் தரமட்டமாக தான் இருந்தது.
ஆகவே அப்படி ஒரு நினைப்பில்லை. ஆட்சி மாற்றம் வந்திருக்காவிட்டால் நான் நினைக்கவில்லை சம்பூர்ல மக்கள் குடியேறி இருக்கலாம்.
அப்படியே அந்த நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்டதா அல்லது என்ன எந்த விடயம் அதில் உண்மையாக இருக்கின்றது? இப்போது சுமந்திரன் கூறுகின்றார் தான் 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 தொடுத்த வழக்கின் அடிப்படையில் அந்த காணிகள் மீட்கப்பட்டதாக. ஆனால் இன்னும் ஒரு தரப்பு கூறுகின்றது அதற்கும் இதற்கும் தொடர்பில்லை என்று. ஒரு குழப்பமாக இருக்கிறது. அது உண்மையான சுருக்கமான விடயம் என்னவாக இருக்கு?
இல்ல, நான் அறிந்த வரைக்கும் மாற்றுக்கொள்ளைகளுக்கான நிலையம் வழக்கு தொடுத்தது உண்மை. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு அரசாங்கத்துக்கு எதிராக அந்த சிங்கப்பூர் கம்பெனி வழக்கு தொடுத்தது உண்மை. அந்த கட்டத்துல சுமந்திரன் அவர்களும் சம்பந்தன் அவர்களும் நீதிமன்றத்துக்கு போனது உண்மை. என்றால் அரசாங்கம் முடிவெடுத்து விட்டது. மைத்திரிபால சிறிசேனையும் சந்திரிகா அம்மையாரும் முடிவெடுத்து விட்டார்கள் சம்பூர் மக்களை குடியேற்ற. சம்பூர் மக்கள் எந்த காணியும் ஏற்றுக்கொள்ளவில்லை. இத்திக்குளம், இறால்குழி போன்ற காணிகள் கொடுக்கப்பட்டவர்கள் மறுத்து விட்டார்கள். நாங்கள் இந்த இந்த காணிகள் இத்திக்குளத்துல குடிநீரே இல்லை. அது மக்கள் மறுத்து விட்டார்கள்.
பூர்வீக மண்ணுக்கு போக வேண்டும் என்பதில் மக்கள் குறியாக இருந்தார்கள்.
மக்கள் உறுதியாக இருந்தார்கள். மக்கள் கட்ட பிரச்சாரங்களுக்கெல்லாம் வந்து விட்டார்கள். அவை மக்கள் உறுதியாக இருந்தபடியால் அரசாங்கத்தால் ஒன்றும் செய்யலாமல் போய்விட்டது. ஏன்னா சம்பூர் எல்லா இடத்துலையும் பிரச்சனை ஆகி கொண்டிருந்தது. எல் எல்லாரும் சம்பூரை பற்றி கேட்க தொடங்கி விட்டார்கள். அது நான் கூட கடிதம் எழுதினேன் ஜனாதிபதிக்கு, எங்களுடைய நண்பரோட சேர்ந்து கடிதம் எழுதி எங்களுடைய பாடசாலையை விட சொல்லி நானே கடிதம் எழுதினேன். ஆகவே அது ஒரு பெரிய பிரச்சனையாகப்பட்டது. ஊடகங்கள் பெரிதாகன உலகம் முழுக்க இருந்த தமிழ் மக்கள், ஊடகவியலாளர்கள் எல்லோரும் சம்பூர் மக்களுடன் நின்றார்கள். அது அரசாங்கத்தால் இலகுவாக தான் சொல்ல முடியவில்லை.
அப்படியே அந்த அந்த இந்த காணி விடுவிப்பு என்பது தீர்ப்பா அல்லது அரசினுடைய நடவடிக்கையா?
அரசு அரசாங்கத்தின் முடிவு தான் அதுல முக்கியம். என்றால் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனையும் சந்திரிகா அம்மையாரும் அதுல கூடுதலா இருந்தால், ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கூட அங்கே கடற்படை முகாம் எல்லாம் போய் பார்த்து ரெண்டு தரம் போய் பார்த்து வந்தார்.
அந்நேரம் ஆளுநராக ஒஸ்டின் பெர்னாண்டோ அவர்கள் இருந்தார் என்று.
அது போல முஸ்லிம் பெர்னாண்டோ இருந்தார். அவர் அதை ஆதரவா இருந்தார். சம்பூர் மக்கள் குடியேற்றப்பட வேண்டும் என்றது அவர் ஆதரவா இருந்தார்.
ஏனென்றால் ஒஸ்டின் பெர்னாண்டோவினுடைய அறிக்கையும் அந்த காலப்பகுதியில் இணைக்கப்பட்டிருந்தது நீதிமன்றத்துக்கு.
அரசாங்கத்துடைய கொள்கை முடிவு.
அவருடைய ஒப்புதல் கிட்டத்தட்ட பாதுகாப்பு அமைச்சு இதற்கு ஒப்புதல் வழங்கியதனால் தான் இந்த விவகாரம் சுமூகமாக முடியும்.
ஆம், அவர் கூறியது எனக்கும் தெரியும். அது மக்களுடைய காணி மக்கள் நிச்சயமாக. ஏன்னா அரசாங்கம் மாற்றமடைந்து விட்டது. ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனையும் சந்திரிகா அம்மையாரும் முக்கிய பங்கு வகித்தார்கள். ஆகவே நீதிமன்றங்களால் ஒன்றும் செய்ய முடியாமல் போயின. அரசாங்கம் கொள்கை முடிவெடுக்கும் போது நீதிமன்றங்களும் அந்த அந்த கம்பெனிக்கு சார்பா
அப்படியா இது எப்படி? ஆனால் அதனை நீதிமன்றத்தில் தான் வெற்றி பெற்றோம் என்று எப்படி உரிமை கொண்டாடும்?
அது அரசாங்கத்தின் கொள்கை முடிவு. அரசாங்கத்துக்கு எதிராக தான் அந்த அந்த கம்பெனி வெல்ல வாய்ப்பே இல்லை. அதான் நான் சொல்றேன், ஓட்டரேஜ் ஓட்டரேஜ் அந்த ஹோட்டல் விவகாரத்துல தெளிவா இலங்கையில சட்டம் என்ன சொல்லுது என்று சொன்னால், அரசாங்கம் ஒரு காணியை, பொதுமக்களை காணியை சுவீகரித்து தான் அபிவிருத்தி நடவடிக்கைகளை செய்யலாம், இன்னொரு கம்பெனியை கொடுக்கலாம். இலங்கை அரசாங்கம் சுதி அந்த காணியெல்லாம் சுவீகரிச்சு அந்த சிங்கப்பூரை தளமாக கொண்டு, அதுல இலங்கை அரசியல்வாதிகளுடைய சில உறவுகள் இருந்ததெல்லாம் எனக்கு தெரியும். அப்ப அந்த கம்பெனியை கொடுத்தது. அவை கம்பெனி வெல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்கனவே தீர்ப்பு வழங்கியாச்சு. இலங்கையில உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிவிட்டது, சந்திரிகா அம்மையார் செய்தது தவறு என்று. அந்த அடிப்படையில் அந்த கம்பெனிக்கு சார்பாக நீதிமன்ற தீர்ப்பு வர வாய்ப்பே இல்லை. அது சட்டம். அந்த வகையில் ஜனாதிபதியும் குறிப்பாக மைத்திரிபால சிறிசேன அவர்களும் சந்திரிகா அம்மையாரும் அதுல முன்னின்று அந்த மக்கள் கொடுத்தார்.
அப்படியே சம்பந்தன் அவர்கள் கருப்பு கோட்டை அணிந்து சென்ற விவகாரம் வேறுபடியும்.
என்னுடைய கேள்வி என்னன்னு சொன்னால், சில அவர்களுக்கு தெரியுது பழம் கனிந்து விட்டது, அதுக்குள்ள தாங்களும் போக முடியும். என்றால் நான் என்னுடைய கேள்வி, சம்பந்தன் அவர்கள் ஏன் ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் நீதிமன்றம் போகவில்லை?
ஏன் ஆட்சி மாற்றம் வரும் வரைக்கும் மஹிந்த ராஜபக்ச அவருடைய அரசாங்கத்தை எதிர்த்து ஏன் அவர் நீதிமன்றம் செல்லவில்லை என்ற என்னுடைய கேள்வி. ஏன் அவ்வளவு காலம் காத்திருந்தார்கள்?
சம்பூர் அதன் பின்னர் விடுவிக்கப்படுகின்றது. நீங்கள் கூறியது போன்று, அதாவது காலம் கனிந்து வருகின்ற போது இவர்களும் தங்களை இணைத்துக் கொண்டார்கள். அப்படி இருக்கின்ற போது முன்னர் தாக்கல் செய்யப்பட்ட மாற்றுக் கொள்கைகளுக்கான நிதியத்தின் சி சிபிஐனுடைய வழக்கு முடிவுறுத்தப்பட்டதா அல்லது அந்த வழக்கு தொடரப்பட்டதா?
அது முடிவுறுத்தப்பட்டது. அந்த இடத்துல அவர் கொடுத்த தீர்ப்பு தான். ஒரு காலத்துல மக்கள் குடியேற்றப்படும் போது நீங்கள் உதவி செய்யலாம், அவ்வளவுதான். இப்பொழுது
ஆனால் அதன் பின்னர் அந்த வழக்கு இன்னும் ஒரு கட்டத்தில் புதிதாகத்தான் இந்த வழக்கு திரும்ப இடப்படுகின்றது.
ஓ, அந்த கம்பெனி தான் கொண்டு வந்தது. சிங்கப்பூர்ல இருந்த கேட்வே கம்பெனி. அந்த கம்பெனி தான் அங்கே பெரிய அளவு
கம்பெனிக்கு எதிராகத்தான் சுமந்திரன் அரசு தரப்பில் ஆஜராகின்றார்.
ஓ, அரசு தரப்புல ஆஜரானார் என்றதை விட அரசாங்கத்துக்கு எதிரான வழக்கு அதுல நான் நினைக்கிறேன் இவங்களும் தங்களை சேர்த்துக் கொண்டார்கள் என்று
இணைத்துக் கொண்டார்கள்.
ஓ,
பிரதிவாதிகளாக இவர்களும் உள்நுழைந்தார்கள்.
ஆனா அது அரசாங்கத்தின் முடிவு. மக்கள் எல்லாம் அது அரசாங்கம் தளர்த்திய பிறகு மக்கள் எல்லாம் போக தொடங்கி விட்டார்கள்.
பிறகு அவர்களே, நீங்கள் சம்பூர் தொடர்பில் குறிப்பிட்டால் அந்த மக்கள் இப்போது எப்படி இருக்கின்றார்கள்? அவர்களுக்கான கட்டுமானங்கள் அந்த பகுதியில் மீள்குடியேற்றம் செய்கின்ற போதும் சென்றவன் என்கின்ற வகையில் அந்த மக்களையும் மண்ணையும் நன்கு அறிந்திருக்கின்றேன். அவர்களை மீண்டும் மீள்குடியேற்றம் செய்கின்ற போது, அவர்களை அழைத்து சென்ற போது அவர்கள் அந்த மண்ணுக்கு போக முடியாமல் முன்னரங்க பகுதிகள் வேறு ஒரு இடைத்தங்கல் முகாமில் அங்கும் மீண்டும் அகதியாக்கப்பட்டார்கள். இப்போது அந்த மக்களினுடைய வீடுகள் அல்லது அவர்களுக்கான வாழ்வாதாரங்களை கடந்து அந்த மண்ணினுடைய தன்மை எப்படி இருக்கின்றது? அன்று இருந்த மக்கள் இப்போது முழுமையாக ஒரு தங்களுக்கான ஒரு முழுமையான அனைத்து விடயங்களையும் உள்ளடக்கிய விதத்தில் இருக்கின்றார்களா அல்லது அவர்களுடைய, ஏனென்றால் இப்போது இந்த நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய காணொலியிலே பல விடயங்கள் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. பல நேர்கள் புலம்பெயர்ந்த தேசங்களிலிருந்து பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த மக்கள் தொடர்பில் அந்த மண்ணின் மைந்தனாக நீங்கள் கூறுங்கள்.
சம்பூர் என்பது, சம்பூர் என்னும் பெயர் வந்தது சம்பூரணம், அது முழுமையான வளங்களை கொண்ட ஒரு கிராமம். ஒரு பக்கம் வயல் குளங்கள், மற்ற பக்கம் கொட்டியாரக்குடா கடல், ஏராளமான குளங்கள் இருப்பதால் பசுமாடு எருவ மாடு எல்லாம் அங்கு ஆயிரக்கணக்கில் இருக்கும். அவை எல்லாம் அழிந்தன. சம்பூரிலிருந்து நாலஞ்சு கிலோமீட்டருக்கு அங்கால தான் சம்பூர் மக்களுடைய காணிகள், ஏராளமான குளங்கள் இருக்கின்றன. ஆயிரக்கணக்கான ஏக்கர் காணிகள் எல்லாம் சம்பூர் மக்களுக்கு சொந்தமானது. ஆக இப்பொழுது எல்லாமே விடுபட்டு விட்டது. ஆனால் அந்த இந்திய அனுச அரசின் அனுசரணை அமைக்கப்பட போகின்ற இந்த சூரிய மின்கலத்து உற்பத்திக்கு தேவையான காணிகள், பெருமளவான காணிகள் இப்பொழுதும் விடுவிக்கப்படவில்லை. அதை தாண்டி ஏனைய காணிகள் எல்லாம் மக்களுக்கு விடுவிக்கப்பட்டு விட்டன. ஒரு கடற்படை முகாமுக்கும் கூடிய அளவு காணி எடுக்கப்பட்டிருக்கின்றது, அந்த காணிகளும் விடுவிக்கப்படவில்லை. இதை தவிர மற்ற காணிகள் எல்லாம் விடுவிக்கப்பட்டு மக்கள் பழைய நிலைக்கு வந்துவிட்டால் வீடுகள் எல்லாம் பெருமளவுக்கு கட்டப்பட்டு விட்டன. உங்களுக்கு தெரியும், வயல்கள் வந்து எல்லோரும் செய்ய தொடங்கி விட்டார்கள். மீன்பிடி நடக்கின்றது. மாடுகள் எல்லாம் எல்லோரும் மீளவும் பெற்று விட்டார்கள். ஆகவே இப்பொழுது நீங்க போய் பார்த்தால் சம்பூர் கிராமம் பழையபடி மிகவும் பசுமையாக அப்படி இருக்கின்றது. அது ஒரு யுத்தத்தால தரமக்க மாட்டம் தரமட்டமாக்கப்பட்ட ஒரு கிராமம் என்பதையே நீங்கள் அதை ஊகித்துக் கொள்ளவே முடியாது. அந்த அளவுக்கு அந்த கிராமம் வளமைக்கு திரும்பப்பட்டது. ஆனா யுத்த பாதிப்புகள்
நீங்கள் கூறுகின்ற போதுதான் கிளிநொச்சியை எரிக் சொல்கைம் அவர்கள் யாழ் மக்கள் கிளிநொச்சிக்குள் வந்தபோது அவர் சென்று வந்த பின்னர் மீண்டும் சமாதான காலத்தில் செல்லுகின்ற போது நான் அன்று வந்த கிளிநொச்சியா என்று பார்க்கின்றது என்று அது உண்மையில் அந்த தமிழ் ஈழத்தமிழரிடம் இருக்கக்கூடிய ஒரு பெரும் ஒரு என்ன சொல்வது அந்த ஒரு ஆரோக்கியமான சிந்தனை அல்ல அவர்கள் எடுக்கக்கூடிய ஓர்மம் தான் அந்த மண்ணை அப்படி மாற்றி இருக்கின்றது. நான் ஏன் உங்களிடம் அதனை ஒரு அன்போடு கேட்டேன் என்றால் அந்த மண் தொடர்பில் எனக்கு அறிந்து கொள்ள வேண்டும் என்பதில் ஆர்வம் இருக்கிறது. அந்த மக்கள் அகதியாக வந்த போதும் அவர்களை அழைத்து வந்தோம், மீண்டும் அவர்களை எடுத்து சென்று அவர்களுடைய மண்ணில் குடியேற விட முடியாமல் வேறு இடத்தில் மீண்டும் அகதியானார்கள் சொந்த மாவட்டத்தில். அந்த அடிப்படையில் தான் உணர்வுபூர்வமாக இந்த வினாவினை உங்களிடம் முன்வைத்தேன்.
நிச்சயமாக இப்பொழுது நீங்கள் அந்த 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 கிராமத்துக்கு போகும்போது அது ஒரு பாதிக்கப்பட்ட இடம்னு சொல்லி, ஆனால் எங்களுக்கு மிக முக்கியமான பிரச்சனை இந்த கட்டவரச்சான் பாலம். கட்டபரச்சான் வந்து எங்களுக்கு மூதுரையும் கட்டபரச்சான், சேனையூர், சம்பூர் பிரதேசங்கள், கூனித்தீவு போன்ற பல்வேறுபட்ட கிராமங்கள் இணைக்கிற ஒரு பாலம். அது ஸ்ரீமாமியார் ஆட்சி காலத்துல மர்ஹூம் அப்துல் மஜீத் அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்டு மர்ஹூம் மௌரூப் அவர்களால் யூஎன்பி ஆட்சி காலத்துல திறந்து வைக்கப்பட்டது. நாற்பத்தஞ்சு வருஷமாக மிக மோசமான நிலைமையில் இருக்கின்றது. இன்னும் அந்த பாலம் புதிய பாலம் கட்டப்படவில்லை. நீங்கள் கேட்பது போல தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் இருந்தார்களே, யுத்தம் முடிந்து இவ்வளவு காலம் போய்விட்டது, ஏன் அந்த பாலம் கட்டப்படவில்லை? இப்பொழுதும் மிக மோசமான நிலைமையில் அந்த பாலம் இருக்கின்றது. அதை தவிர பார்த்தால் கட்டப்பரச்சான், சேனையூர், சம்பூர் எல்லா கிராமங்களும் வளமைக்கு திரும்பிவிட்டன. அந்த பாலம் மட்டும் யுத்தத்தில் அந்த பாலத்துக்கு தனி பெயர் இருக்கின்றது. எல்லா யுத்தமும் சண்டைகளும் அந்த பாலத்தை மையப்படுத்தி நடந்தது. அதான் அந்த இல்லை. ஆக இன்னும் அந்த பாலம் புதுசாக கட்டப்பட கட்டப்படாமல் அந்த யுத்தகால பாலமாக இருப்பது மட்டும்தான் அந்த பிரதேசத்துக்குரிய குறை.
ஆனால் நீங்கள் என்று அந்த மண்ணினுடைய மைந்தனாக இருக்கக்கூடியவர், உங்களை போன்ற பலர் துறை சார்ந்த பல துறைகளில் இருக்கின்றார்கள். நீங்கள் எல்லோருமாக சேர்ந்து அந்த பாலம் அமைப்பது தொடர்பிலான ஒரு ஆரம்ப கட்டமான ஒரு ஒரு அமைப்பு ரீதியான அல்லது ஒரு எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஒரு இடத்தில் அமர்ந்திருந்து கதைத்து அது தொடர்பில் அரசியல் பிரமுகர்கள் ஏனையவர்களையும் ஒருங்கமைத்து அந்த விடயத்தை கையாளுவதற்கான ஒரு உத்தியை நீங்கள் நடைமுறைப்படுத்தலாம் அல்லவா? இன்று பல நாடுகள் இருக்கின்றன. இன்று ஜப்பான், அதே போன்று சீனா. இன்று சீனாவிடம் நாங்கள் போக போனால் இந்தியா கோபித்து விடும் என்கின்ற மனநிலையோடு சீனாவிடம் செல்வேன். ஆனால் இந்தியாவும் இலங்கை அரசாங்கம் சீனாவிடம் நட்போடு இருக்கின்றது. இப்படி பல நாடுகளிடம் ஏன் அப்படி ஒரு கருத்துக்களத்தை நீங்கள் உருவாக்க முடியாமல் இருக்கின்றது இந்த பாலம் தொடர்பில்?
இப்பொழுதுதான் நாங்கள் ஆரம்ப இவ்வளவு காலமும் இந்த கதைக்கக்கூடிய நிலைமையில அங்க பாராளுமன்ற உறுப்பினர் இல்லை, சிலரை அணுக முடியாது.
இது ஒரு மிகச்சிறிய விடயம். தேர்தல் காலத்துக்கு பிரச்சாரத்துக்கு மட்டும்தான் அந்த பிரதேசத்துக்கு பலர் போவார்கள்.
ஆனால் இப்போது இருக்கக்கூடியவரோடு அணுகக்கூடிய வாய்ப்பு இருக்கும் என்று நம்புகின்றேன்.
நான் அப்படிதான் என்னுடைய நண்பர்கள் என்னுடன் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த தகவல் கூறப்பட்டிருக்கின்றது. பிற சில வேளை அடுத்த வரவு செலவு திட்டத்தில் அந்த பாலத்துக்குரிய நிதி ஒதுக்கீடு இடம்பெறக்கூடும் என்று எதிர்பார்க்கின்றோம்.
சம்பூர் மண்ணின் பெருமையும் அந்த மக்களினுடைய வாழ்வியலும் என்று பல விடயங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு சிறப்பு நன்றிகளோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி. உங்களுக்கும் நேயர்களுக்கும் அன்பு வணக்கம்.